ஹல்லேலூயா. சோத்திரம் சோத்திரம் சோத்திரம். அன்பும் இரக்கம் நிறைந்த மகா பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாள் முழுவதும் நீர் எங்களோடு கூட இருந்து எங்களை வழிநடத்த போறதுக்காக சோத்திரம். இதுவே வழி, இதில் நடங்கிற மெல்லிய சத்தத்தை கேட்க பண்ண போறதுக்காக சோத்திரம். கடந்து போன இரவு முழுவதும் கண்ணின் கருவிழி போல காத்து கொண்டீங்களே, விழிக்கும் போது உடைய சாயல்ல விழிக்க வைத்தீங்களே, ஏந்தினீர், தாங்கினீர், தப்புவித்தீர் என்று எழுதப்பட்ட வேத வசனம் எங்கள் வாழ்க்கையில் இன்றைய நாளிலே நிறைவேறுவதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாள் முழுவதும் ஆண்டவரே உம்முடைய தயவுள்ள கரம் எங்களை நடத்துவதாக. குழுவில் ஒவ்வொரு பிள்ளைகளையும் வேறு வேறாய் சந்திப்பீராக, குடும்ப குடும்பமாய் ஆசீர்வதிப்பீராக. சோத்திரம் ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ராஜா. ஹalleluya, ஹalleluya. Jesus, glory to Jesus. அப்பா சோத்திரம் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். காணாமற் போன ஆட்டை போல அலைந்து திரிந்தாலும் எங்கள் நேசர் எங்களை தேடி வந்து எங்களை பயில் போட்டு அழைக்கிற தேவனாக இருக்கிறபடினாலே சோதரிக்கிறோம் ராஜா. நன்றி ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Jesus, glory to Jesus. அப்பா உம்மை துதிக்கிறோம், உம்மை சோதரிக்கிறோம். ராஜாதி ராஜாவே, ரட்சிப்பின் தேவனே சப்பா. சிறு பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, வாலிப பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, வயது முதிர்ந்த விருத்தாப்பியமான மக்களை ஆசீர்வதிங்க ஏசப்பா. சோத்திர சுவாமி, நன்றி ஆண்டவரே, நன்றி ராஜா, நன்றி, நன்றி, நன்றி ராஜா. ஹல்லேலூயா. Jesus, glory to Jesus. அப்பா சோத்திர சுவாமி, நன்றி ஆண்டவரே, நன்றி ராஜா. ஹல்லேலூயா. இயேசுவின் நாமத்திலப்பா நல்லவரே, வல்லவரே, வாக்கு மாறாதவரே, பரிசுத்தரே, பரிபூரணரே, மகிமை வாய்ந்தவரே, மகத்துவம் உள்ளவரே அப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Jesus, glory to Jesus. அப்பா சோத்திர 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 கர்த்தாவே, ரட்சிப்பின் தேவனே சப்பா. சோத்திர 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 ராஜாதி ராஜாவே. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. இயேசுவே உமக்கு சோத்திரம் ஆண்டவரே. வயது முதிர்ந்த மக்களுக்காக சோத்திரம். ஆம், பெற்றோர்களுக்காக பெற்றோர்களை ஆசீர்வதிங்க, ஆண்களையும் பெண்களையும் ஆசீர்வதிங்க இயேசுவின் நாமத்திலே அப்பா உமக்கு சோத்திரம் ராஜா. நன்றி ஆண்டவரே, நன்றி, நன்றி, நன்றி ராஜா. ஹல்லேலூயா.
சோத்திரம். பெற்றோர்களை ஆசீர்வதிங்க, ஆண்களையும் பெண்களையும் ஆசீர்வதிங்க. அந்நியர்கள் பரதேசிகள் ஆண்டவரை ஆசீர்வதிங்க. அனாதைகள் திக்கற்றவர்கள் விதவைகளை ஆசீர்வதிங்க இயேசுவின் நாமத்தில் அப்பா. சோத்திரம் சோத்திரம் சோத்திரம். நன்றி ஆண்டவரே, நன்றி ராஜா. ஹல்லேலூயா. நன்றி ராஜா, நன்றி நன்றி ராஜா, நன்றி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவின் நாமத்தில் அப்பா உமக்கு சோத்திரம். உம்மை சோத்தரிக்கிறோம், உம்மை சோத்தரிக்கிறோம். பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே சப்பா சோத்தரிக்கிறோம், சோத்தரிக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவரே, வீடு வாசல் இல்லாதவர்களுக்கு வீடு வாசல்களை ஏற்படுத்தி கொடுங்க. பிள்ளை இல்லையே, வேலை இல்லையே, திருமணமாகவில்லையே, வேலை ஸ்தலத்துல ஆஹ் எங்கள் பாசுக்கும் எங்களுக்கும் சரியான அண்டர்ஸ்டாண்டிங் இல்லையே, எங்களுக்கு ப்ரமோஷன் இல்லையே, எங்களுக்கு சரியாக சேலரி கொடுக்கறது இல்லையே, எத்தனையோ வேதனைகள், கண்ணீர்கள், அவமானங்களோடு கூட வாழுகிற மக்கள் இருக்கிறார்கள் அப்பா. அவர்களுடைய எல்லா விதமான கண்ணீர்களையும் துடைத்து ஆண்டவரே துக்கத்தை சந்தோஷமாக மாற்றி ஆண்டவரே நீங்க உதவி செய்யுங்க சப்பா. ஆசீர்வதிங்க ராஜா, ஆசீர்வதிங்க. சிந்தனைகளை மாற்றி கொடுங்க, வேறு மன விருப்பங்களை நிறைவேற்றி கொடுங்க. திருமணத்திற்கென்று நிச்சயிக்கமாக்கப்பட்ட எனக்கு திருமணம் நடக்குமா என்று ஏங்குகிற பிள்ளைகள் உண்டு. பிள்ளை பேற்றினால் ரட்சிக்கப்படுவேனா என்று ஏங்குகிற பிள்ளைகள் உண்டு. அவர்கள் ஏக்கங்களை மாற்றி உம்முடைய காரியங்களை வாய்க்க பண்ண வேண்டும் என்று செபிக்கிறோம். வே தகப்பனே பா அப்பா, கடன் பாரத்தில் சிக்கி தவிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. தகப்பனே, நீயோ கடன் வாங்க கொடுப்பாய், கடன் வாங்காதிருப்பாய் என்று சொல்லியிருக்கிறீர் ஆண்டவரே. நீங்க கடன் கொடுக்கிற ஒரு மகளாக ஒவ்வொருவரையும் மாற்றி கொடுக்க வேண்டும் என்று செபிக்கிறோம் அப்பா. சோதரிக்கிறோம் ஆண்டவரே. சோதர ஒரு வேளை உணவு கூட இல்லாத மக்கள் ஒரு கூட்ட ஜனம் இருக்கிறார்கள் ஆண்டவரே. அப்பா உமக்கு சோத்திரம், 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 சோத்திரம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. இயேசுவே, ஜனங்களுக்கு இறங்குங்க, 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 ஆசீர்வதிங்க ராஜா. வியாதி வேதனையோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு கண்ணோக்கி பார்த்து வியாதியிலிருந்து பரிபூரணமான சுகத்தை கொடுங்க. குடியிலிருந்து, வெறியிலிருந்து, விபச்சாரத்திலிருந்து, வேசித்தனத்திலிருந்து, கஞ்சாவிலிருந்து, சிகரெட்டு, அது எல்லா விதமான போதை பொருட்களிலிருந்து விடுதலை கொடுக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. வேலை ஸ்தலத்தில் அதிகாரிகளுடைய கண்களிலே தயவடைக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் சுவாமி. நன்றி ஆண்டவரே. பொல்லாத ஊழியக்காரனை நீரே உண்டாக்கியிருக்கிறீர், அவனும் தேவதூதனாய் இருக்கிறான் என்று எழுதப்பட்டிருக்கிறது சுவாமி. ஆசீர்வதிங்க சுவாமி. தேசம் முழுவதையும் கண்ணோக்கி பாருங்க ராஜா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
யுத்தங்களை ஓய பண்ணுங்க. மூன்றாம் உலக போர் யுத்தத்துக்கு எத்தனமாகி கொண்டிருக்கிறது. இந்தியா பாகிஸ்தான் யுத்தங்களை ஒன்றும் வராதபடி பாதுகாத்து கொள்ள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். சமாதான உடன்படிக்கை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எத்தனையோ ஜனங்கள் அழிக்கப்படுவார்கள் ஆண்டவரே. நாடே அழிக்கப்பட்டு போனாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. என் தேவன் தாமே பெரிய காரியங்களை செய்யுங்க ஏசப்பா. ஆண்டவரே அப்பா சோதரம், ஆளுகிறவர்களுக்கு ஞானம் புத்தி விவேகத்தை தர வேணுமாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. பிரைம் மினிஸ்டரை பாதுகாத்து கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறோம். கவர்னரை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. அந்த முதன் மந்திரி ஆசீர்வதிங்க. காஷ்மீர் முதன் மந்திரி ஆசீர்வதிங்க ராஜா. தகப்பனே, அங்குள்ள கவர்னரை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. தகப்பனே எசப்பா, எல்லா மக்களும் ஆண்டவரே ரெண்டு நாடும் ஆண்டவரே துண்டாடி கொண்டிருக்கிறது ஆண்டவரே. இந்த நாடுகளை ஒருமனப்படுத்துங்க, ஒற்றுமைப்படுத்துங்க சுவாமி. இங்குள்ள மக்கள் தான் அங்குள்ள மக்கள், அங்குள்ள மக்கள் தான் இங்குள்ள மக்கள் ஆண்டவரே. மனிதர்கள் ஆண்டவரே இனம் சனம் என்று வேறுபடுகிறார்கள். மதவேறி ஜாதி வேறி மொழி வேறி என்று பாகுபாடு பார்த்து கொண்டிருக்கிற எல்லா தீவிரவாதிகளையும் கண்ணோக்கி பாருங்க. மதவாதி மத தீவிரவாதிகளை கண்ணோக்கி பாருங்க. இயேசுவின் நாமத்திலே இவர்களிடத்திலிருந்து ஆண்டவரே மக்களை காப்பாற்றுங்க. மூடத்தனத்துக்குள்ளே தள்ளிவிட்டு கொண்டிருக்கிற மக்களை நிமித்தம் பாதுகாத்து கொள்ளுங்க ராஜா. நன்றி ஆண்டவரே, நன்றி ராஜா. ஹல்லேலூயா. இயேசுவின் நாமத்திலே பாசோத்தரிக்கிறோம் ராஜா. என் தேவாதி தேவன் பெரிய காரியங்களை செய்வீராக ராஜா. உன்னதமான தகப்பன் ராஜா நீரே. ஹல்லேலூயா. மகிமையின் தேவனை மக்கு ஸ்தோத்திரம். மகத்துவமான தேவனை மக்கு ஸ்தோத்திரம் ராஜா. நீர் பொறுப்பெடுத்து கொள்ளும் சுவாமி, வழி நடத்துங்க ராஜா. பெரிய காரியங்களை செய்யுங்க ஏசப்பா. அவை சோத்தரிக்கிற ராஜா, கிரியை செய்யுங்க ஏசப்பா. ஆண்டவரே நீரே பொறுப்பெடுத்து கொள்ள வேண்டுமா நாம் சோத்தரிக்கிறோம் ராஜா. கிரியை செய்யுங்க ஏசப்பா. தயவா இறங்குங்க ராஜா, இறங்குங்க. இரக்கத்தில் ஐஸ்வர்யமுள்ள தேவாதி தேவன் ராஜா, நீர் பொறுப்பெடுக்காவிட்டால் யார் பொறுப்பெடுத்துக் கொள்ள விட முடியும் சுவாமி? இயேசுவின் நாமத்திலே தேசத்தை பாதுகாத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எல்லையில இருக்கிற முப்படை வீரர்களை ஆசீர்வதிங்க, முப்படை தலைவர்களை ஆசீர்வதிங்க ராஜா. இந்திய தேசத்தை ஆசீர்வதிங்க, பிரசிடென்ட்டை ஆசீர்வதிங்க, வைஸ் பிரசிடென்ட்டை ஆசீர்வதிங்க, பிரைம் மினிஸ்டரை ஆசீர்வதிங்க, சீஃப் மினிஸ்டர்ஸை ஆசீர்வதிங்க இயேசுவின் நாமத்திலே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். கவர்னர்ஸ், கலெக்டர்ஸ் ஆண்டவரே, உயர் அதிகாரிகள் யாவரையும் ஆசீர்வதிங்க. எல்லா எம்பி எம்எல்ஏக்களை ஆசீர்வதிங்க, கிராம ஊழியர்களை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. ஏழை எளிய மக்களை ஆசீர்வதிங்க, சிறு தொழில் செய்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, பெரிய தொழில் செய்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம் சுவாமி. நீரே பொறுப்பெடுத்து கொள்ளுங்க, வழி நடத்துங்க, ஆசீர்வதிங்க இயேசுவின் நாமத்திலே. பா சோத்திரம், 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 சோத்திரம்.
Hallelujah, hallelujah, Jesus glory.